ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு ரெகுலர் வியரிங்க்கு யூஸ் பண்ணுற சுடிதார் சல்வாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நார்மல் பேண்ட்டு. ஸோ அது எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்றது பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் இப்போ ஒரு ரெண்டரை மீட்டர் அளவுள்ள ஒரு மெட்டீரியல் எடுத்திருக்கேன். ஸோ காட்டன் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். இது எப்படி நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன்னா, இப்போ வந்து ஓப்பன் சைடை வந்து என்னோட எதிர்பக்கம் நான் வச்சுருக்கேன், க்ளோஸ்டு சைடை நான் என் பக்கம் வச்சுருக்கேன். சரிங்களா? இப்படி ரெண்டு ஃபோல்டாக இருந்ததை, ரெண்டு ரெண்டு கிளாத்தாக இருந்ததை வந்து மேலே போட்டு நாலு கிளாத்தாக நான் வச்சுருக்கேன். சரிங்களா? ரெண்டு மடிப்பு இருக்குது இங்கே. ஸோ நாலு கிளாத்தாக இருக்குது. ஓப்பன் சைடை வந்து எதிர்பக்கம் விட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த ஓப்பன் சைடு, இந்த இந்த சைடில் வர்ற ஓப்பனுமே நான் மேல் பக்கம் விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃபேண்ட்டோட மேலே ஒரு பெல்ட் பீஸை அட்டாச் பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஓப்பன் சைடு மேலேயும் க்ளோஸ்டு சைடு இந்த பக்கம் வந்து இங்கே கீழேயும் விட்டுருக்கேன். சரிங்களா? இங்கே வந்து நம்ம அந்த பெல்ட் பீஸை வந்து நம்ம இந்த சைடில் தான் கட் பண்ணி எடுப்போம். ஸோ அதுக்காக வந்து இது க்ளோஸ்டு பீஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு இப்போ நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்டை பக்காவாக பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து ஃபேண்ட்டுக்கு லென்த்து நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபேண்ட்டோட கயருக்கு தேவைப்படுறதுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம லென்த்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒரு இன்ச்சு லென்த்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பெல்ட்டுக்கு ஒரு ஒன்பது இன்ச்சு நம்ம போனதுன்னா வந்து மீதம் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வந்து ஃபேண்ட்டுக்கு ஹைட்டு வேணும். இந்த ஒன்பது இன்ச்சு வந்து ஃபேண்ட்டுக்கு மேல் பக்கத்தில் பெல்ட்டுன்னு ஒரு பெரிய பீஸ் அட்டாச் பண்ணுவோம். ஸோ வந்து அதுக்காக ஒன்பது இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ லென்த்து மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். முப்பத்தி ரெண்டுக்கு அதிகம் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு தான் தேவை. ஸோ முப்பத்தி ரெண்டு மார்க் பண்ணிக்கிட்டு ப்ளஸ் வந்து ஃபேண்ட்டுக்கு வந்து கீழே வந்து ஒரு பட்டையாக மடி ஃபோல்டு பண்ணியிருப்பாங்க கேன்வாஸ் வச்சு. ஸோ அதுக்கு வந்து ஒரு நாலு இன்ச்சு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ மொத்தமாக வந்து நான் முப்பத்தி ஆறு இன்ச்சு ஹைட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கே ஹிப்பு ஜாயின் பண்ணுறதுக்காகவும் ஒரு அரை இன்ச்சு. அப்போது மூணு மெஷர்மெண்ட் நான் குறிச்சிருக்கேன். ஸோ இந்த நாற்பத்தி ஒன்றுலேருந்து பெல்ட்டுக்கான மெஷர்மெண்ட்டை நான் கரெக்ட் மைனஸ் பண்ணது போக முப்பத்தி ரெண்டு இன்ச்சும் ப்ளஸ் வந்து கீழே கரையை மடிச்சடிக்க நாலு இன்ச்சும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, மொத்தம் வந்து முப்பத்தி ஆறரை இன்ச்சு எடுத்திருக்கேன். சரிங்களா? ஸோ முப்பத்தி ஆறரை இன்ச்சை நான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த முப்பத்தி இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம கீழே கால் சுற்றளவு எவ்வளோ வேணும்னு நான் மார்க் பண்ண போகிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கால் சுற்றளவு ஆறு இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு ஸ்டிச்சிங்க்காக ஒரு ரெண்டு இன்ச்சு நான் விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மொத்தம் நான் எட்டு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். சரி, நெக்ஸ்ட் வந்து இங்கே ஹிப் சைடு இடுப்பின் சுற்றளவை வச்சு நம்ம இங்கே எவ்வளோ அரேஞ்ச் மார்க் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இடுப்பின் சுற்றளவு வந்து இவங்களுக்கு வந்து ஐம்பது ஐம்பது இன்ச்சு சொல்லியிருந்தாங்க சீட்டின் சுற்றளவு. சரிங்களா? நம்மளுக்கு இடுப்புக்கும் கீழே வந்து நம்மளுக்கு வந்து பேக் சைடு இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சம் இவங்க வெயிட்டானவங்க தான். ஸோ அன்பு அன் இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இருபதரை இன்ச்சு இருக்குது, அப்படியே எடுத்துக்கலாம். சரிங்களா? எடுத்துக்கிட்டு இங்கே வந்து நம்ம ஃபேண்ட்டுக்கு வந்து கிராச் லென்த்து கொடுப்போம். இவங்க கொஞ்சம் வெயிட்டானவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பதினொன்றரை இன்ச்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க, பதினொன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கிராச் லென்த்துன்னு சொல்லுவாங்க. நம்ம சீட்டின் சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து பண்ணணும். நாலில் ஒரு பங்கு போடணும். சீட்டின் சுற்றளவு பை ஃபோர் போட்டு மைனஸ் ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒரு அரை இன்ச்சு பண்ணோன்னா இந்த பதினொன்றரை இன்ச்சு வரும். சரிங்களா? இப்போது இந்த கிராச் லென்த்லேருந்து இங்கே காலின் சுற்றளவு இங்கே குறிச்சிருக்கோம் இல்லைங்களா? இங்கே நம்ம டேப் வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். உங்களுக்கு லாங் ஸ்கேல் இருந்தால் லாங் ஸ்கேல் வச்சு போட்டுருங்க. இல்லை நம்ம டேப் வச்சு கூட அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே ப்ளஸ் டூ இன்ச் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயுமே வந்து நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு இன்ச் அப்படியே ஆட் ஆகி தான் வந்துடும். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஷுவராக மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் மார்க்கிங் தான் ஃபேண்ட்டுக்கு வந்து. ஸோ இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கே கிராச் லென்த்லேருந்து இங்கே மிட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. அது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். மிட் பாயிண்ட் பார்த்துக்கிட்டு ஒரு முக்கால் இன்ச் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு இதுலேருந்து அப்படியே கேர்வாக இதை வந்து பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா வந்து நம்ம இந்த முக்கால் இன்ச்சு கொடுத்தாதான் வந்து இந்த இடம் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், இந்த முட்டிங்கால் வர்ற இடத்துலலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இது வந்து அப்படியே ஒரு முக்கால் இன்ச்சு அப்படியே ஒரு கேர்வாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே அப்படியே ஷுவராக மார்க் பண்ணிக்கணும். என் நடுவில் மட்டும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான், சிம்பிள் மார்க்கிங் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது மார்க்கிங் நம்ம பண்ணியிருக்கிறபடி அப்படியே கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம பெல்ட் எப்படி கட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபேண்ட்டுக்கு கீழே பா போர்ஷன் கட் பண்ணிட்டோம். இது வந்து பெல்ட் எப்படி கட் பண்ணுறதுனா வந்து பெல்ட்டோட உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ வந்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கிட்டு பத்து இன்ச்சு இருக்கிறத எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு போடணும். இங்கே நம்மளுக்கு இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே இடுப்பின் சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். சரிங்களா? இதுபடி இந்த பாக்ஸ் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டிச்சிங் அப்போ இந்த பாக்ஸை நம்ம என்ன செய்யலான்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம இதை கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம்.
உயரம் பத்து இன்ச்சும் இடுப்பின் சுற்றளவு பதிமூணு இன்ச்சும் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? நாலு பீஸாக தான் கட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இதில் வந்து மொத்தம் எப்படி ரெண்டு பீஸ் இருக்கும். ஃபோர் ரெண்டு ரெண்டு ஃபோல்டாக போட்டு தான் கட் பண்ணியிருந்தேன். சிங்கிளாக கட் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இது ஸ்டிச்சிங் அப்போ இந்த பெல்ட்டுக்கு நம்ம எப்படி ஒர்க் பண்ணணுன்றதை சொல்லலாம். சரிங்களா? இவ்வளோ தான் கட்டிங் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஸோ வாங்க ஸ்டிச்சிங் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வந்து கட்டிங் ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்றது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாக்ஸுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அது வந்து ரெண்டு பீஸாக இருந்தது. ஸோ அதை நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? இப்போ உள்ளே திருப்பி படிமான தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? படிமான தையல் போட்டிருக்கோம். சேம் அதே ரெக்டாங்கிள் பீஸில் வந்து சென்டரை மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து லென்த்தாக ஒரு பீஸ் இருக்கும். ஸோ இந்த சைடு ஓப்பனில் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன், நம்ம நாடா ஓப்பனிங் கொடுக்கணும். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும்னா மேலே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நாடா கயிறை கோர்க்கிறதுக்கு வந்து இதை வந்து ஃபோல்டு பண்ணி தச்சுக்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ஃபோல்டு பண்ணி இந்த ரா எட்ஜஸ் எல்லாம் மறைஞ்சிரும். சேம் அகைன் வந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை அப்படியே தைக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு குட்டி ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கோங்க. இப்போது கால் இன்ச் அளவுக்கு ஒரு குட்டி ஃபோல்டு பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே வந்து ரா எட்ஜஸ் எல்லாம் உள்ளே மறையிற மாதிரி ஒரு முக்கால் இன்ச்சை கனெக்ட் பண்ணி ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஏன்னா நாடா கயிறு கோர்க்குற அளவு இருந்தால் போதும். சரிங்களா? முக்கால் இன்ச் அளவு திட்டமாக இருந்தால் போதும், தச்சுக்கலாம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது நாடா கோர்க்கிறதுக்கான பட்டி க்ளோஸ் பண்ணிட்டோம். ரெண்டு பீஸையுமே இப்படி வந்து வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து க்ளோஸ் சைடாக இருக்குது, இங்கே ஓப்பனாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பீஸையுமே ஒன்றா வந்து உள்பக்கம் தைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல பக்கம் வந்து வெளியில் இருக்குது, உள்பக்கம் தையல் போட்டுட்ருக்கேன். சரிங்களா?
இன்னொரு தையல் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ வெளியில் திருப்பினா நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம பேண்ட்டோட இது ஃப்ரண்ட்டு ஓப்பனு இப்படி தான் இருக்கும். சரி வாங்க நம்ம வந்து பாட்டம் அந்த பீஸை வந்து என்ன எப்படி தைக்கலான்றது பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லெக் பீஸ் ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, ஒரு பீஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதில் வந்து நாலு இன்ச்சு நம்ம வந்து ஃபோல்டிங் கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து நாலு இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அது வரைக்கும் கரெக்டாக ஃபோல்டிங் பண்ணுறோமான்னு தெரியும். சரிங்களா? இது வரையும் மார்க் பண்ணிக்கிட்டு விட்டுருங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணிக்கோங்க, இந்த ரா எட்ஜஸ் எல்லாம் உள்ளே கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்படி ஒரு ஃபோல்டு, இந்த நாலு இன்ச்சு நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து மறுபடியும் ஒரு ஃபோல்டிங் பண்ணி முடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ ம ரெண்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு தையல் போட்டோம். இப்போ இந்த இந்த ஒட்டில் வந்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. அப்போனா இன்னும் கொஞ்சம் அந்த ப ஃபோல்டிங் வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும். சரிங்களா? சரிங்களா? ஓகே. ஸோ இதே மாதிரி வந்து நம்ம இன்னொரு சைடு காலையுமே நான் தச்சு எடுத்துக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்படி ப்ளீட்ஸ் இதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னொரு லெக்குக்குமே இந்த மாதிரி நான் ஃபோல்டிங் பண்ணி நான் தச்சிருக்கேன். சரிங்களா? வாங்க இதை வந்து இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ லெக்கோட பீஸை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரைட் சைடு வந்து இப்படி மேலே போட்டிருக்கேன். ஸோ இன்னொரு ரைட் சைடு பீஸையும் மேலே போட்டிருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில. ஸோ நம்ம வந்து கிராச் லென்த்து கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ கிராச் லென்த்தையும் இன்னொரு பீஸோட கிராச் லென்த்தையும் சேர்த்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த சைடு ஒரு கிராச் லென்த் வரும். ஸோ இந்த பக்கம் ஒரு கிராச் லென்த் வரும். நம்ம ஃபோல்டிங்கில் பண்ணதுனால ரெண்டு கிராச் லென்த் வரும். ஸோ இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க, இங்கிட்ட ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ஸோ வாங்க போட்டுட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ஃபோல்டு பண்ணி தையல் போட்டுக்கோங்க. இந்த ஃபேண்ட்டுன்றதுனால அப்படியே தையல் போட்டிங்கன்னா பிரிஞ்சு வந்துடும்.
கரெக்டாக அந்த கிராச் லென்த் வரைக்குமே போடுங்க, போதும். போட்டுட்டு இப்படி இந்த பீஸை திறந்து விட்டுட்டு இதை இப்படி மடித்து வந்து ஒரு பாக்ஸ் தையல் மாதிரி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராச் லென்த்தை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு குட்டி ஃபோல்டு பண்ணி அப்படியே வந்து மடிச்சு மடித்து தைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து அப்படியே வந்து உள்பக்கம் திருப்பி விட்டு மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கலாம். சரிங்களா? கூட கொஞ்சம் நம்மளுக்கு கிரிப்பு வேணும். சரிங்களா? அதுக்காக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிராச் லென்த்தை வந்து நான் ஃபுல்லாக ஜாயின் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ ரெண்டு சைடுமே ஜாயின் போட்டதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து பேண்ட் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம இப்படி நடுப்பக்கம் இப்படி திருப்பி விட்டோம்னு சொன்னால் இதுதான் ஃப்ரண்ட் சைடு வரும், பேக் சைடு இப்படி தான் பேண்ட் இருக்கும். சரிங்களா? இந்த சென்டர் ஜாயிண்ட் வந்து நம்ம கடைசியாக பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மேலே ஜாயின் பண்ணணும். இந்த பீஸோட மேலே பாக்ஸையும் ஜாயின் பண்ணோம்னா பேண்ட் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இது வந்து நம்ம பாக்ஸ் பீஸ் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம், லெக் பீஸையும் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெண்டையும் இணைச்சா தான் நம்மளுக்கு வந்து ஃபுல் பேண்ட் ரெடி ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம back box B piece ready பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, ஃபுல்லாக ரெக்டாங்கிள் மாதிரி ஒரு பீஸ் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரண்ட் சைடை வந்து நான் கீழே வச்சுக்கிறேன். பேக் சைட்லேருந்து தைக்க ஆரம்பிக்கலாம். பேக் சைடோட இந்த தையல் போட்டிருந்த இடம் தான் நம்மளுக்கு சென்டரு. ஸோ அதை நான் எடுத்திருக்கேன். சேம் அதே மாதிரி வந்து இந்த லெக் பீஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து அதுலேயும் வந்து தையல் போட்டிருக்கிற இடம் தான் நம்மளுக்கு சென்டரு. உங்களுக்கு இப்படி பிரித்து பார்த்தாலே தெரியும். ஒரு சை ஒரு சைடு தையல் வந்திருக்கிற இடம் வந்து பேக் சைடுக்கு போயிடும், இன்னொரு சைடு தையல் வந்திருக்கிற இடம் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த இந்த ஸ்டிச்சஸ் போட்ட இடம் ஃப்ரண்ட்டு பேக் கரெக்டாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றி மாற்றி போயிடுச்சுன்னா ஃபேண்ட் அவ்வளோ நல்லா அழகாக இருக்காது. ஸோ வந்து இந்த செ சென்டர் பாயிண்ட்டை வந்து இந்த சென்டர் பாயிண்ட் மேலே வச்சு நான் வந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த பாக்ஸ் பீஸோட ரைட் சைடு மேலே இந்த கா லெக் பீஸோட லே ரைட் சைடு வந்து நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரைட் சைடு மேலே ரைட் சைடு கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு சேம் இதே மாதிரி இந்த சென்டர் பாயிண்ட் மாதிரி அகைன் ஆப்போசிட் உள்ள சென்டர் பாயிண்ட்டு நமக்கு மீட் ஆகணும். சரிங்களா? வாங்க அது ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யலாம். நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு தையலுக்கு விட்டுருந்தோம். ஸோ அதை கணக்கு பண்ணி தையல் போட்டுக்கிட்டே வாங்க. சரிங்களா? நாலு இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். இதில் என்னென்னா வந்து கீழே இந்த பாக்ஸ் பீஸில் வந்து நம்ம எந்த ப்ளீட்டும் வைக்கக்கூடாது, அது வந்து ஈவனாக வந்துட்டு இருக்கணும். இந்த கால் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் கொஞ்சம் ஃபேண்ட்டு லூஸுக்காக கொடுத்துருக்கோம். அந்த லூஸெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணால் ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரணும். சரிங்களா? இது வந்து பேக் சைடுன்றதுனால ஆப்போசிட் வர்றது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பக்கம் வந்துடும். ஸோ அந்த ஃப்ரண்ட் சைடை பார்த்த மாதிரி ப்ளீட்ஸ் எப்படி முன் பக்கம் பார்த்த மாதிரியே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நம்மளுக்கு போடும்போது அழகாக ஒன்று போல் வரும். ஸோ எல்லா எல்லா இடத்துலையுமே வந்து ப்ளீட்ஸ் வந்து முன் பக்கம் பார்த்த மாதிரியே வைங்க.
சரிங்களா? அந்த பாக்ஸை வந்து கீழே இழுக்கக்கூடாது, அதை எதுவும் ப்ளீட்ஸ் வச்சிடக்கூடாது. மேலே இந்த கால் பீஸை மட்டுமே தான் ப்ளீட்ஸ் வச்சுக்கிட்டே வரணும். பொறுமையாக பண்ணுங்க. நம்ம வந்து இங்கே சென்டரில் சென்டரும் சென்டரும் மீட் ஆகிற இடத்துல இருந்து நாலு இன்ச்சு விட்டுட்டு அப்படியே ப்ளீட்ஸ் வச்சுக்கிட்டே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டே வந்து இங்கே இந்த சைடில் வந்து இங்கேயுமே சேம் அதே மாதிரி சென்டரும் இந்த சென்டரும் மீட் ஆகணும். சரிங்களா? இந்த தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு நடுப்பக்கம். ஸோ மீட் ஆகுது. ஸோ அப்படியே இங்கேயும் ஸ்ட்ரைட் தையல் கொஞ்சம் போடணும் நாலு இன்ச்சுக்கு போட்டுட்டு சேம் அதுவும் அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து நாலு இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டுக்கோங்க. இப்போ தையல் போட்டுட்டு இப்போ இதே மாதிரி இதையும் பா பாருங்க, இங்கே வந்து எங்கே நம்மளுக்கு வந்து சென்டர் பாயிண்ட் எங்கே வருதுன்னு. ஸோ இப்போ வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல நம்ம இருக்கோம், இங்கே தான் ஃப்ரண்ட் ஓப்பனிங் இருக்குது. அப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டை பார்த்த மாதிரி தான் ப்ளீட்ஸ் வைக்கணும். சரி, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த சைட்லேருந்து வைக்கும்போது ஃப்ரண்ட் ஓப்பனிங் இங்கே இருந்தது, டைரக்ஷன் வந்து இப்படி வச்சுருந்தோம். சரிங்களா? டைரக்ஷன் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி வச்சா தான் உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ குழப்புற மாதிரி தான் இருந்து இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க, புரியும். சரிங்களா? ப்ளீட்ஸ் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சென்டரை பார்த்த மாதிரி ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்கள். பேண்ட் வந்து சிம்பிள் ஸ்டிச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஒன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நல்லா கிளியரன்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயந்தான். சரிங்களா? இந்த பாக்ஸை வந்து நம்ம லெக் பீஸோட இணைக்கிறதுன்றது கொஞ்சம் ட்ரிக்கியாக தான் இருக்கும். ஸோ வந்து பொறுமையாக நீங்கள் வந்து கூட ஒரு முறை ரெண்டு முறை பார்த்தீங்கன்ற பட்சத்துக்கு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். சிம்பிள் ஸ்டிச்சிங் தானா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு சைட் ஜாயிண்ட்டையும் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம் நம்ம. ஸோ இதோட ஓ நல்ல பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஸோ இப்படி தான் இருக்கும். இது ஒரு ஸோ வந்து நம்ம இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு இது ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாங்க, இதுக்கு நான் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே சென்டர் சென்டரை வந்து ஃபுல்லாக லெக்கெல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட்டோட வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இது இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன். ஸோ வந்து காலோட ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து ஃபுல்லாக தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சரிங்களா? வாங்க, நான் வந்து கால் லெக்குக்கு வந்து கால் சுற்றலை வந்து ரெடி வந்து ஆறு இன்ச்சு விட்டுருந்தேன். ஸோ அதை மார்க்கிங் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். இங்கே சென்டர்கிட்ட வரும்போது அந்த சென்டரும் சென்டரும் மீட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. சேம் அதே மாதிரி அடுத்த இன்னொரு காலுக்கும் இதே மாதிரி ரெண்டு கிளாத்தையுமே ஈவனாக எடுத்து வச்சு தையல் போட்டுட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே இன்னொரு தையல் போட்டுக்கிட்டோன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட்டு ஃபினிஷ் ஆயிரும். ஸோ இன்னொரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல்லாக இப்போ முடிச்சிட்டோம். சைட்லலாம் இங்கே வந்து லெக்கெல்லாம் ஜாயிண்ட் போட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் வந்து இந்த கிளா நம்ம ஃபேண்ட்டு கிளாத்துலேயே வந்து இந்த மாதிரி ரோப் அட்டாச் பண்ணி நான் வந்து கோர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஃபேண்ட் வந்து ரொம்ப நல்லாவே ஃபினிஷ் ஆகிருக்குது. சரியா? ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தச்சு பாருங்கள். Thank you friends.